அனைவருக்கும் வணக்கம். இந்தியன் ஆர்மியில இருந்து டென்டல் காப்ஸ்க்கான அந்த வேகன்சி notification தான் வெளியிட்டிருக்காங்க. ஸோ டோட்டலாக 30 வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். Army dental corps short service commission மூலிமா வந்து இந்த வேகன்சி வந்து ஃபில் பண்ண போகிறாங்க. இதற்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து 6 மே 2024 ஸ்டார்ட் ஆகி 5 ஜூன் 2024 வரை நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். அதற்கான அஃபிஷியல் வெப்சைட் பார்த்தீங்கன்னா www.joinindianarmy.nic.in. So இதில் வந்து ரெகுலராக வந்து இந்த வெப்சைட்டை பார்த்துக்கணும் அப்படிங்கிறதான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன்லைன் மூலியமாக வந்து இந்த வேகன்சிக்கு அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த டீட்டெயில்டு இன்ஃபோ ப்ரௌச்சர் வந்து கேர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க. அதாவது இதில் வந்து என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னாங்கன்னா, நீங்கள் ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறப்ப நீட் MDS 2024 வந்து நீங்கள் அப்பியர் ஆயிருக்கணும் அப்படிங்கிறதான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஒன்ஸ் நீங்கள் அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் முடிச்சிட்டிங்க அப்படின்னா எந்த வித சேஞ்சஸும் பண்ண முடியாது அப்படிங்கிறதான் இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலிமா வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதற்கான கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் ஏதாவது என்கொயரிஸ் இருந்தது அப்படின்னா உங்களுக்கான இமெயில் ஐடி அப்புறம் நம்பர், ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஸோ 9:30 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் நீங்கள் மண்டே டு ஃப்ரைடேல வந்து நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய டவுட்டை கிளியர் பண்ணிக்கலாம். இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ டோட்டல் 30 வேகன்சியில் வந்து இந்தியன் சிட்டிசன்ஸ் எல்லாருமே வந்து, அதாவது இந்த எலிஜிபிலிட்டி உள்ளவங்க வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 45 வயசு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. 31 டிசம்பர் 2024 வரைக்கும். இதற்கு என்ன குவாலிஃபிகேஷன்னா வந்து BDS MDS முடிச்சிருக்கணும். காலேஜ் ஆஃப் யூனிவர்சிட்டியில் 55% மார்க் இதில் வந்து இருக்கணும் அப்படிங்கிறத வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா candidate should have completed 1 year compulsory rotatory internship முடிச்சிருக்கணும். 30 ஜூன் 2024க்குள்ள இது முடிச்சிருக்கணும். ரொட்டேட்டரி இன்டர்ன்ஷிப் இது வந்து 30 ஜூன் 2024க்குள்ள இது முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறதான். So student of the batch admitted during the academic session 2007 to 2008 and have completed 4.5 year BDS course along with 6 month compulsory rotatory internship. So இந்த எலிஜிபிலிட்டி உள்ளவங்க எல்லாமே வந்து இதுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கவுன்சில் அந்த சர்டிஃபிகேட் இருக்கணும். அதாவது ப்ரொவிஷனல் டென்டல் ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட் இது இருக்கணும். National eligibility cum entrance test MDS 2024 முடிச்சிருக்கணும். 18 மார்ச்சில் வந்து அப்பியர் இருக்கணும் அப்படிங்கிறதான் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் list of certificate document submit by the candidate along with application form கூட நீங்கள் என்னென்ன சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிறதா உங்களுடைய 10th mark sheet, NEET 2024 admit card, score card, final year BDS mark sheet, so BDS MDS professional pass certificate, compulsory rotatory internship completion certificate, permanent professional state dental council registration certificate, valid passport, national certificate. அதுக்கு ஏதாவது நேம் சேஞ்ச் பண்ணியிருந்தீங்கன்னா அதற்கான சர்டிஃபிகேட், நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட், இந்த ப்ரெசன்ட் எம்ப்ளாயர்லேருந்து. ஸோ இது எல்லாமே ஃபோட்டோலாம் அப்லோட் பண்ணணும். ஸோ பார்த்துங்க. டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அப்போ எல்லா ஒரிஜினல் அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ செக் பண்ணி பார்த்துங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து செலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன், அதாவது ஷார்ட் லிஸ்ட் பண்ணதுக்கப்புறம் ஸ்க்ரீனிங் இருக்கும் இன்டர்வியூக்கு. இன்டர்வியூ முடிச்சதுக்கப்புறம் மெடிக்கல் எக்ஸாமினேஷன். மெடிக்கல் எக்ஸாமினேஷனுக்கான அந்த டீட்டெயில்ஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த வெப்சைட்டில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் மெடிக்கல் ஃபிட்னஸில் என்னென்ன இருக்கும் அப்படிங்கிறது. ஸோ ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் கொடுத்துருக்காங்க. மேலாக இருந்தால் 157 சென்டிமீட்டர் இருக்கணும், ஃபீமேலாக இருந்தால் 152 சென்டிமீட்டர் இருக்கணும் அப்படிங்கிறது. ஸோ இங்கே வந்து tenure and condition of service கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து லக்னோவில் இருக்கும். எங்கே அப்படின்னா இந்த ஏஎம்சி சென்டர் அண்ட் காலேஜில் வந்து இருக்கும் அப்படிங்கிறதான். சேலரி பார்த்தீங்கன்னா 61,000லேருந்து 1,20,000 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அலோன்ஸ் கொடுக்குறாங்க. Daily allowance, transport allowance, children education, PG allowance, privileges இதெல்லாமே. ப்ரிவிலேஜஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு accommodation, canteen facility, car, housing loan, so இந்த மாதிரியான இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. லீவ் என்டைல்மெண்ட்ஸ் இதெல்லாமே இருக்குது. உங்களுக்கு டிஏ என்டைல்மெண்ட் இருக்குங்க. இன்டர்வியூ போகிறப்ப வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஏசி டியர் 3ல அல்லது சேர் கார் ரயில்வேல அதற்கான எக்ஸ்பென்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ இதற்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 200 ரூபாய் வந்து பே பண்ணணும் அப்படிங்கிறதா. ஸோ மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த நோட்டிஃபிகேஷனை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கான எலிஜிபிலிட்டி இருந்தது அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். Thank you.